அரசு ஊழியர் குடும்பத்தினர் அறிய வேண்டிய பெரிய மாற்றம். கருணை அடிப்படை பணி நியமன விதி மாறியது. தமிழ்நாட்டில் கருணை அடிப்படையில் பணி நியமனம் தொடர்பான விதிகளை திருத்தம் செய்து தமிழக அரசில் அரசிதழ் வெளியிட்டிருக்கிறது. என்ன திருத்தம் என்றால், காலி பணியிடங்களின் அடிப்படையில் மூன்று ஆண்டுகளுக்கு பணி வழங்கும் வகையில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. மாநில அளவில் பதிவு மூப்பு பட்டியல் தயார் செய்ய அதிகாரிகளுக்கு தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தியிருக்கிறது. இது வரும் ஆகஸ்ட் நாலாம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளது. தமிழ்நாட்டில் கருணை அடிப்படையிலான பணி நியமனம் என்பது அரசு பணியில் இருக்கும்போது காலமான அரசு ஊழியரின் குடும்பங்களுக்கு உதவும் அருமையான திட்டமாகும். இந்த திட்டத்தின் கீழ் இறந்த அரசு ஊழியரின் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு தகுதியான நபருக்கு அரசு வேலை வழங்குவது வழக்கமாக வைத்திருக்கிறது. ஒரு குடும்பத்தில் நிலையான வருமானம் ஈட்டுபவராக அரசு ஊழியர் இருப்பார்கள். அவர் பணியில் இருக்கும்பொழுது இறந்து போனால் அவரது குடும்பம் வறிய நிலைக்கு தள்ளப்படும். ஒருவேளை ஏற்கனவே வறுமையில் இருந்தால் அந்த குடும்பத்துக்கு பொருளாதார ரீதியாக பெரும் பாதிப்பு ஏற்படும். எனவேதான் அரசு அவர்களுக்கு உதவும் வகையில் கருணை அடிப்படையில் பணி வழங்குகிறது. இறந்த அரசு ஊழியர்களின் மனைவி அல்லது கணவர் அல்லது அவரது மகன், மகள், தத்து மகன்கள், மகள்கள் அல்லது உரிய விதிகளின்படி குடும்ப உறுப்பினர்கள் விண்ணப்பிக்கலாம். திருமணம் ஆகாதவர் என்றால் அண்ணன், தம்பி என யாராவது ஒரு குடும்ப உறுப்பினருக்கும் கிடைக்கும். விண்ணப்பதாரரின் கல்வி தகுதியின் அடிப்படையில் குரூப் சி அல்லது குரூப் டி பிரிவுகளில் உள்ள பணியிடங்கள் வழங்கப்படும். இறந்த ஊழியர் வகித்த பதவி கிடைக்க வாய்ப்பு இல்லை. அவர் என்ன வேலை பார்த்தாலும் குரூப் சி அல்லது குரூப் டி பிரிவுகளில் உள்ள அரசு பணிதான் வழங்கப்படும். கருணை அடிப்படையில் பணி என்பதால் அரசு அவர்களின் வாழ்வாதாரத்தை கருதி பணியை வழங்குகிறது. அரசு ஊழியர்கள் இறந்த தேதியிலிருந்து மூன்று ஆண்டுகளுக்குள் விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதே நேரம் வயது வரம்பை பொறுத்தவரை விண்ணப்பிப்பவரின் வயது குறைந்தபட்சம் பதினெட்டாக இருக்க வேண்டும். அதிகபட்ச வயது வரம்புகள் வயது வரம்பு நிர்ணய விதிகள் அடிப்படையில் உள்ளது. பொதுவாக கணவன் அல்லது மனைவி அல்லது பெற்றோருக்கு ஐம்பது வயதும், மகன், மகள், சகோதரன், சகோதரிக்கு நாற்பது வயதும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் குடும்பத்தில் வேறு யாரும் அரசு பணியில் இருக்கக்கூடாது என்பது முக்கியமான விதியாகும். அதே நேரம் அரசு கருணை அடிப்படையிலான பணி நியமனங்கள் தொடர்பான விதிகளில் தமிழ்நாடு அரசு சில திருத்தங்களை செய்திருக்கிறது. இதன்படி மாநில அளவிலான பதவி மூப்பு பட்டியல் என்பது இனிமேல்தான் மாவட்ட வாரியாக இல்லாமல் மாநில அளவில் ஒரு பதிவு மூப்பு பட்டியல் தயாரிக்கப்பட உள்ளது. அதேபோல் காலி பணியிடங்கள் அடிப்படையில் மூன்று ஆண்டுகளுக்குள் பணி நியமனம் வழங்கப்படும் வகையில் விதிகள் மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது. நிலுவையிலுள்ள விண்ணப்பங்களுக்கும் மாநில அளவில் மூப்பு பட்டியல் வெளியிட அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. திருத்தம் செய்யப்பட்ட பணி நியமனம் ஆகஸ்ட் நாலாம் தேதி முதல் அமலுக்கு வந்ததாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது.